வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment சேனல் உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவரது படங்களில் நல்ல நல்ல பாடல்களை நமக்கு தந்துள்ளார் திரை இசை திலகம் கேவி மகாதேவன் அவர்கள். மக்கள் திலகம் படங்களில் அவர் இசையமைத்த பாடல்கள் எல்லாம் என்றென்றும் கேட்கும்படியாகவே இருக்கும். புரட்சித் தலைவர் படங்களில் கேவி மகாதேவன் இசையமைத்த சில பாடல்கள் இன்றைய பதிவில் நாம் காண்போம். அன்னமிட்ட கை என்கின்ற படத்தில் ஒரு அருமையான பாடல்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
இந்த பாடலின் தொடர்ச்சியான வரிகளும் மிகவும் அருமை.
உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து
இல்லாமை நீக்க வேண்டும், தொழில் ஆக்க வேண்டும், என்ன சமத்துவமான வரிகள்.
இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும்.
இந்த வரிகளில் மக்கள் திலகத்தின் குணத்தை அப்படியே எழுதியிருக்கிறார் பாடலாசிரியர்.
முன்னேற என்ன வேண்டும், நல் எண்ணம் வேண்டும்.
இதே படத்திலிருந்து மற்றொரு பாடல் உங்கள் பார்வைக்கு.
ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லு சொல்லு ஒன்னொன்னா.
மக்கள் திலகத்திற்கு ஏற்றார் போல் பாடுவதில் டி.எம். சௌந்தரராஜன் மிகவும் வல்லவர் என்று நம் அனைவருக்கும் தெரியும்.
நின்னு நின்னு பொதுவா நினைச்சத மெதுவா.
இந்த பாடலின் இடையில் உள்ள வரிகளை பி. சுசிலா மிகவும் அழகுபடுத்தியிருப்பார்.
அங்கொன்னு இங்கொன்னு தவிக்குது தவிக்குது மனசு.
இதன் தொடர்ச்சியான வரிகளிலும் தனது திறமையை வெளிப்படுத்தியிருப்பார்.
எங்கேன்னு எப்போன்னு துடிக்குது துடிக்குது வயசு.
ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லு சொல்லு என்கின்ற இந்த வரிகளை பி. சுசிலா தனக்கே உரிய பாணியில் பாடியிருப்பார்.
ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லு சொல்லு ஒன்னொன்னா ஒன்னொன்னா.
நின்னு நின்னு பொதுவா நினைச்சத மெதுவா.
நின்னு நின்னு பொதுவா நினைச்சத மெதுவா ஒன்னொன்னா ஒன்னொன்னா.
அன்னமிட்ட கைப்படத்தில் மக்கள் திலகமும் பாரதியும் நடித்த ஒரு பாடல் காட்சி.
மயங்கி விட்டேன் உன்னை கண்டு வழங்கி விட்டேன்.
வள்ளல் கரங்கள் இந்த சின்ன இடையில் கவிஞரின் கற்பனை அருமை.
வள்ளல் கரங்கள் இந்த சின்ன இடையில் சின்ன சின்ன.
சுசிலா பாடிய அதே பகுதியையும் டிஎம்எஸ் நன்றாக செய்திருப்பார்.
மயங்கி விட்டேன் உன்னை கண்டு வழங்கிவிட்டேன்.
மின்னும் விழியில் இளம் கன்னி கவிதை சொல்ல சொல்ல என்ன சுகமோ.
மின்னும் விழியில் இளம் கன்னி கவிதை சொல்ல சொல்ல.
இந்த இடத்தில் பி சுசிலா சின்னதாக ஒரு அம்மிங் செய்திருப்பார். மிகவும் நன்றாக இருக்கும்.
எங்கெங்கே என்னென்ன இன்பங்கள்
ஆஹா.
இந்த இடத்தில் நடிகை பாரதிக்கு ஏற்றாற்போல் அப்படியே குரல் அமைந்திருக்கும்.
அங்கில்லை, இங்கேதான்.
ஆஹா. ஓஹோ.
வாவென்று
இந்த பாடலை டி.எம். சௌந்தரராஜனும் எஸ். ஜானகியும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்கள்.
அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அல்லி மலருக்கு மறு.
இந்த பகுதியையும் எஸ். ஜானகி நேர்த்தியுடன் செய்திருப்பார்.
தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ்.
இந்த பகுதியும் எம்ஜிஆர் பாடுவதை போலவே அப்படியே நமக்கு தோன்றும்.
ஒரு கோடி பாடல் நெஞ்சில் ஊறுகின்ற
ஜானகியின் குரல் கூட கலைச்செல்விக்கு பொருத்தமாகவே உள்ளது.
ஏடு போன்ற கன்னம் கண்டு இதழ்களாலே.
கே.வி. மகாதேவன் இசையில் வெளியான தனி பிறவி படத்திலிருந்து ஒரு பாடல்.
நேரம் நல்ல நேரம், கொஞ்சம் நெருங்கி பார்க்கும் நேரம்.
பி. சுசிலாவும் பாடுவதற்கென்றே பிறவி எடுத்துள்ளார் என்றே நமக்கு தோன்றுகிறது.
காலம் நல்ல காலம், கைகள் கலந்து பார்க்கும் காலம்.
இந்த பகுதியில் மக்கள் திலகம் தனது நடிப்பை இயல்பாகவே செய்திருப்பார்.
அழகு பொங்கும் மேனி, நல்ல ஆடை மாற்றும் நேரம்.
இந்த பகுதியில் கூட கலைச்செல்வியின் நடன அசைவுகள் நன்றாக உள்ளது.
மலர்கள் சூடி நின்று காதல் வரவு பார்க்கும் நேரம்.
தனி பிறவி படத்தில் மற்றொரு தேனினும் இனிமையான பாடல்.
கன்னத்தில் என்னடி காயம்,
இது வண்ணக்கிளி செய்த மாயம்.
இதன் தொடர்ச்சியான வரிகளிலும் கவிஞரின் கற்பனை வெளிப்பட்டிருக்கும்.
கனி உதட்டில் என்னடி தடிப்பு,
பனி காற்றினிலே வந்த வெடிப்பு.
டி.எம். சௌந்தரராஜனின் உச்சரிப்பை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
தொட்டு தழுவிய தோளுக்கு மாப்பிள்ளை துள்ளி எழுந்து விட்டானோ.
இந்த பகுதியிலும் இருவரின் நடிப்பும் மிகவும் இயல்பாகவே உள்ளது.
அவன் தொட்டதும் கன்னத்தில் இட்டதும் உன்னிடம் தூதுவன் வந்து சொன்னானோ.
தனி பிறவி படத்திலிருந்து ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன் என்ற பாடல்.
ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன்.
தேனினும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர் பி. சுசீலாவின் இந்த தொடர்ச்சியான வரிகளும் அருமை.
ஒரே மயக்கம் அம்மம்மா போதும் போதும்.
ஒரே முறைதான் என்ற பகுதியை பி. சுசிலா கொஞ்சம் இழுத்து பாடுவார், அருமையாக இருக்கும்.
ஒரே முறைதான்.
இசைக்கேற்றவாறு நடனம் ஆடுவதற்கு கலைச்செல்விக்கு நாம் சொல்லியா தர வேண்டும்.
டி.எம். சௌந்தரராஜனை பற்றியும் நாம் சொல்ல தேவையில்லை. எம்ஜிஆருக்கு அப்படியே பாடக்கூடியவர்.
ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன்.
டி.எம். சௌந்தரராஜனின் இந்த தொடர்ச்சியான வரிகளும் நன்றாகவே உள்ளது.
ஒரே மயக்கம் அம்மம்மா போதும் போதும்.
கே.வி. மகாதேவன் இசையமைத்த நல்ல நேரம் திரைப்படத்திலிருந்து சில பாடல்கள்.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா.
காருக்குள்ள பொண்ணு இருக்கு பார்த்துக்கோ, கண்ணு ரெண்டும் பொண்ணு மேலே போட்டுக்கோ.
காருக்குள்ள பொண்ணு இருக்கு பார்த்துக்கோ, கண்ணு ரெண்டும் பொண்ணுமே.
இதன் தொடர்ச்சியான வரிகளிலும் தலைவரின் நடிப்பு மிகவும் அருமை.
தேரு போல போக வேணும் கேட்டுக்கோ, தேவை என்ன கேட்டு நீயும் வாங்கி.
இதே படத்திலிருந்து மற்றொரு காதல் பாடல் உங்கள் பார்வைக்கு.
Tick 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 tick, இது மனசுக்கு தாளம்.
இதே பகுதியை டி.எம். சௌந்தரராஜன் மிக மிக அழகுபடுத்தியிருப்பார்.
டக் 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 டக், இது உறவுக்கு தாளம்.
இருவரும் இணைந்து பாடும் இந்த பகுதியும் சிறப்பாகவே உள்ளது.
காதல் உலகத்தின் தாளம்.
கெட்டி மேளம் மணக்கு.
பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்க்கையின் தத்துவத்தை கூறும் ஒரு பாடல்.
கயித்துக்காக மனுஷன் இங்கே கயித்தில் ஆடுறான் பாரு.
இந்த பகுதியும் மிகவும் கருத்தாழமிக்க பகுதியாக உள்ளது.
ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு.
நல்ல நேரம் படத்திலிருந்து மேலும் ஒரு அருமையான பாடல்.
அங்கு கண்ணாடி முன்னாடி நாம் நின்ற கோலங்கள் வேறு.
பி. சுசிலா பாடும் பாடலின் இந்த தொடக்க வரிகளும் கே.ஆர். விஜயாவுக்கு அப்படியே மிகவும் பொருத்தமாகவே இருக்கும்.
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே.
இந்த இடத்தில் சற்று இழுத்து பாடி அழகுபடுத்தியிருப்பார் பி. சுசிலா.
என் மேனி என்னாகுமோ?
விவசாயி திரைப்படத்திலும் தனது முத்திரையை பதித்திருப்பார் கே.வி. மகாதேவன்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாய.
இதன் தொடர்ச்சியான வரிகளிலும் நல்ல தத்துவங்கள் இடம்பெற்றிருக்கும்.
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு
பாடலாசிரியர் மருதகாசியின் வரிகள் மிக மிக அருமை.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கை.
இதுபோன்று எண்ணில் அடங்கா காலத்தால் அழியாத பல்வேறு பாடல்களை மக்கள் திலகம் படங்களில் இடம்பெற செய்துள்ள திரை இசை திலகம் கே.வி. மகாதேவனுக்கு கலைத்துறை சார்பில் நாம் நன்றி கூறலாம்.
ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா.
தேனினும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர். அவர் பாடுவதற்கு நாம் சொல்லியா தர வேண்டும்.
மன்னவனின் தோளில்.
இரண்டை மங்கை எந்தன் கை தழுவ.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.